உணர்வோட சாக்ரிஃபைசிங் டியூட்டி. இதுக்காகவே நான் மெனக்கெடுறேன். ஒரு பொன்மொழி இருக்கு, அமெரிக்க அதிபர் ஜான் எஃப் கென்னடி சொன்ன பொன்மொழி, நாடு என்ன செய்தது உனக்கு என கேள்விகள் கேட்பதற்கு நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை நமக்குன்னு. சமூக பொறுப்புங்கிறது எல்லாத்துக்குமே வேணும். நம்ம வந்து we are a human being, but என்னுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட் என்னன்னா பீயிங் ஏ ஹியூமன். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்மளாம் மனிதன்னு சொல்லிக்கிறோம். மனிதன் என்னும் போர்வையில் மிருகங்கள் வாழும் நாட்டிலேன்னு இன்னைக்கு வந்து மனிதநேயம் அப்படியே குறைஞ்சிட்டே போகுது, உதவும் மனப்பான்மை குறைஞ்சிட்டே போகுது, பொறுமை இல்லை யாருக்கும். வாழ்க்கையிலையும் சரி வாகனத்துலையும் சரி பொறுமையாக இருந்தோம்னா நம்மளுக்கு அது வந்து நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும். அளவுக்கு அதிகமான வேகம் போகிறது. அதே மாதிரி ஐயன் திருவள்ளுவர் சொல்றாரு, ஒரு விஷயம் சாலை விதிகளை பொறுத்த வரைக்கும் எதை செய்யணுமோ அதை செய்யணும், எது செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது. ஐயன் திருவள்ளுவர் சொல்றாரு, செய்யத்தக்க செய்யணும், செய்யத்தக்க செய்யாமை ஞான கெடு. இப்போ நான் வண்டியில வேகமாக போகக்கூடாது அப்படின்னா போகக்கூடாது. அதே மாதிரி ஒரு ஸ்கூலில் ஹாஸ்பிட்டலில் போய் அங்கே ஹார்ன் அடிக்கக்கூடாதுன்னா அடிக்கக்கூடாது. அங்கே போயிட்டு வேகமாக பக்கமா பக்கமா பக்கமான்னு அடிச்சுக்கின்னு ஒரு ஸ்கூலு டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவாங்க நோயாளிகள், முதியோர்கள், அவங்ககிட்ட போய் ஹார்ன் அடிச்சுக்கிட்டு அந்த சவுண்ட் ஹார்னெல்லாம் மியூசிக்கல் ஹார்னெல்லாம் அடிக்கக்கூடாது இந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்தில், ஸ்கூல் பக்கத்துலலாம். அதே மாதிரி செய்யணும்னா எது எது செய்யணும்? இப்போ வண்டியில் நம்ம போகும்போது எதை என்னென்னலாம் செய்யலாம்? இப்போ டூ வீலரில் போகிறேன், நான் என்ன செய்யணும்? நம்பர் 1 சொல்லுங்க, இத்தனை பேர் இருக்கீங்க. டூ வீலர் நான் போகிறேன், என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் டூ வீலரில் போகும்போது you should wear helmet while on driving. இருசக்கர வாகனத்தில் போகும்போது ஹெல்மெட்டை நீங்கள் போடணும். ஒன்று, நீங்கள் மட்டும் போடணுமா? உங்க கூட உட்காந்துருந்தாலும் அவங்களும் போடணும். ஏன்னா வண்டி ஓட்டும் போது ஆபத்து விபத்து. இப்போ கல்யாணத்துக்கும் காது குத்துக்கும் நம்ம நல்ல நேரம் பார்த்து ஜோசியரை பார்த்து எந்த நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு நேரம் குறித்து பண்ணுவோம். ஆனால் ஆபத்தும் விபத்தும் எந்த நேரம் எப்படி வேணாலும் நடக்கும். நீங்கள் பேப்பரில் படிக்கும்போது கண் இமைக்கும் நேரத்தில் தப்பிச்சார், மயிரிழையில் தப்பித்தார், நூலிழையில் தப்பித்தார்னு நீங்கள் பேப்பரில் நியூஸில் கேட்பீங்க. அந்த வகையில் நீங்கள் ஒவ்வொரு செகண்டும் டிராஃபிக்கை பொறுத்த வரைக்கும், சாலை விதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு நொடியும் கவனமாக போனால் மட்டும்தான், வழியில் கவனமாக இருந்தால் தான் நீங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு களிப்பாக, மகிழ்ச்சியாக, மனநிறைவாக வாழ முடியும். அந்த வகையில் இப்போ சமூக பொறுப்பு நிறைய நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. கொஞ்சம் சைலண்டில் தான் போடுங்க, சாய்தா சாய்தா பேசுங்க.
எல்லாருமே மொபைல் கொஞ்சம் சைலண்ட் போடுங்க. அதனால இப்ப சமூக பொறுப்புன்னா இப்ப சென்னையில அண்மையில ஒரு நல்ல ஒரு இன்சிடென்ட் நடந்தது. இப்ப நான் நினைக்கிறேன், இப்ப நம்ம சமூக பொறுப்பு எல்லாத்துக்கும் வேணும். எக்ஸாம்பிள், சென்னையில டி நகர்ல ஒரு இன்சிடென்ட் நடந்தது தெரியுமில்ல எல்லாத்துக்குமே. அது இப்ப அப்டேட் ஆகிட்டே இருக்கு, நாளுக்கு நாள் அவங்களுடைய புகழ் மேலும் மேலும் கூடிட்டே போகுது. எந்த நிகழ்வு தெரியுமா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. சென்னையில டி நகர்ல தூய்மை பணியாளர் திருமதி பத்மா அவங்க 45 பவுனு குப்பையில தெரியாம போட்டாங்க. அதை எடுத்து காவல் நிலையத்தில் போய் சேர்த்து உரியவரிடம் ஒப்படைச்சாங்க. இந்த சமூக பொறுப்பு எல்லாத்துக்கும் வேணும். இப்ப அவங்க நினைச்சிருந்தா எடுத்து ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கலாம். அப்படி பண்ணியிருந்தா கூட அந்த இது வந்து அது ஒரு 50 லட்சம் வரும்னு வச்சுக்கல, இன்றைய மதிப்பு 50 லட்சம். அதை வச்சுட்டு அவங்க வறுமையில, அதாவது வறுமையிலும் செம்மையா வாழ்ந்திருக்கிறாங்க. புரியுதுங்களா? எந்நிலை வந்தாலும் தன்னிலை மாறாம இருக்கிறது தான் மனிதன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி we are a human being, but being a human, அதுதான் என்னோட ரிக்வெஸ்ட். இப்ப அந்த அம்மா வந்து ஒப்படைச்சாங்க. இப்ப அந்த அஞ்சல் தலை நேற்று வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் முதலமைச்சர்ல இருந்து சாமானிய மக்கள் வரை பாராட்டு. இந்த சமூக பொறுப்பு எல்லாத்துக்கும் வேணும். அப்ப நம்ம வண்டியை ஓட்டும் போது நம்ம மட்டும் போகணும்னு கிடையாது. சாலைங்கிறது வந்து ஏழை, பணக்காரன், இருப்பவனுக்கு, இல்லாதவனுக்கு எல்லாத்துக்குமே பொதுவானதுதான் சாலை. அப்ப சாலையில நம்ம போகும்போது சாலை விதிகளை மதிக்கணும். அப்ப டூ வீலர்ல போகும்போது ஹெல்மெட் போடுறோம், நம்ம மட்டும் இல்ல கூட பில்லியன் ரைடரும் போடணும். சரி, இப்ப நான் வாகன தணிக்கை செய்ய போடுறேன். இப்ப வெஹிக்கிள் செக் பண்ணும்போது இன்றைய இளைஞர்கள்ல 10ல 10 பேருமே, அதாவது ஒரு 1-2 ரேர் 10 பேருமே சைடு மிரர் இருக்கு இல்லையா, சைடு மிரரு, அது எதுக்கு? அது எதுக்குன்னா அதை பார்த்து தலை செய்வது கிடையாது. தலையை நம்ம இப்படி வண்டி ஓட்டிட்டு போகும்போது நம்ம பின்னாடி வர வண்டியை தலையை திருப்பி, அதாவது கண்ணாடி இல்லைன்னா இப்படி திருப்பி பார்ப்போம், ரைட்டோ லெஃப்டோ பார்ப்போம். அப்போ ஆப்போசிட்ல இப்போ நம்ம ஒரு ஜங்ஷன்ல இருந்து போறோம், பின்னாடி வர வண்டியை பார்க்காம ரைட்டோ லெஃப்டோ எடுக்கும்போது இந்த சந்தில இருந்து யாராவது வந்து நம்மளை அடிச்சிருவாங்க. அதனால சைடு மிரரை வச்சுட்டு நம்ம தலையை திருப்பாமே அந்த மிரரை பார்க்கலாம். இப்போ not only two wheeler but also heavy வெஹிக்கிளும் அதே தான். ஹெவி வெஹிக்கிளில் நீங்கள் சைடு மிரர் பார்த்து ஓட்டுனீங்கன்னா நீங்கள் விபத்தை ஏற்படுத்த மாட்டீங்க. நீங்கள் ஓவர்டேக் எடுக்கும்போதும் சரி, இல்லை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மூவ் போகும்போது ரைட்டோ லெஃப்டோ போகும்போது நீங்கள் சைடு மிரர் பார்த்து ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு வந்து வாகன விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகளே குறைவு. அதனால சாலை விதிகளை மதிங்க.
மகத்தான மனித உயிர்களை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் நமது இந்திய அரசு சார்பில் முதல்ல சாலை பாதுகாப்பு வாரம் கடைபிடிக்கப்படுது. அதாவது ஜனவரி, ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 11லிருந்து 17 வரை சாலை பாதுகாப்பு வாரம் கடைபிடிச்சோம். இப்போ மாதம் ஆயிடுச்சு. சாலை பாதுகாப்பு வாரம் மாதமாக ஆயிடுச்சு. அதற்கு காரணம் என்னன்னா, நாம விழிப்புணர்வு அதிகம் தேவைப்படுது. விபத்து அதிகமாக ஏற்படுது, அதற்காக விழிப்புணர்வு அதிகம் தேவைப்படுது. இப்போ நான் எனக்கு 4 இட்லி சாப்பிட்டா போதும், நான் வந்து ஒரு 2 நாள் சாப்பிடாம இருக்கிறேன். அப்போ இன்னும் எத்தனை இட்லி தான் சாப்பிடுவோம்? 4 மட்டுமா சாப்பிடுவோம்? ஒரு 2 நாள் சாப்பிடாம உங்களை ஒரு ரூம்ல போட்டு அடைச்சி வச்சிருக்கோம். ஒரு எப்பயும் போல 4 இட்லி கொடுத்தா நீங்க போதும்னு சொல்லிடுவீங்களா? 2 இட்லியா? 2 நாள் சாப்பிடல, உங்களை வந்து மறுபடியும் ஒரு 4 இட்லி கொடுத்து இந்த 4 இட்லி சாப்பிடுங்கன்னா போதும், 4 இட்லி போதுமா? குறைஞ்சது ஒரு 10 இட்லியா சாப்பிட மாட்டோம். 4 சாப்பிட்ற ஆளு ஒரு 2 நாள் சாப்பிடாம சாப்பிட வச்சா 10 இட்லி சாப்பிடுவோம். அந்த மாதிரி வாகன விபத்து இந்தியாவில் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகம். காரணம், உலக அளவில் மக்கள் தொகை எண்ணிக்கை அதிகம். உலக அளவில் மக்கள் தொகை எண்ணிக்கை அதிகம். மக்கள் தொகைக்கு ஏற்ப வாகனங்கள் எண்ணிக்கை அதிகம். 1.46 பில்லியன் மக்கள், அதாவது 100 கோடிக்கு மேல நம்ம இருக்கிறோம். அதனால ஒவ்வொரு மாநிலத்திலையும் வாகனங்கள் எண்ணிக்கை அதிகரிச்சு. இப்ப ஒரு வீட்டுக்கு ஒரு டூ வீலர் இருந்த காலம் போய், ஒரு வீட்டுக்கு ஒரு கார் இருந்த காலம் போய், புரிஞ்சுக்கங்க, ஒரு வீட்டுக்கு ஒரு டூ வீலர் ஒரு கார் இருந்த காலம் போய் இன்னைக்கு ஒரு வீட்டுக்கு 4 பேர் தான் 4 கார் வருது, 4 பேர் தான் 4 டூ வீலர் இருக்கு. அதனால வாகனங்கள் எண்ணிக்கை அதிகம், வாகன எண்ணிக்கை ஏற்ப விபத்தும் அதிகமாயிருச்சு. அதனால சாலை பாதுகாப்பு வாரம் வாரமாயிருச்சு. நீங்க வந்து இது வந்து ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். எம்ஜிஆர் திரைப்படத்துல ஒரு அருமையான பாட்டு இருக்கு, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு பாடுவோம். திருடாதே பாப்பா திருடாதே, அந்த பாட்டுல ஒரு பல்லவி அது சரணத்துல வரும், திட்டம் போட்டு இதுல வரும். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு பட்டுக்கோட்டை மக்கள் கவிஞர் அப்படி எழுதியிருப்பாரு. இது வந்து திருட்டுக்கு மட்டும் பொருந்தாது, இது வந்து எல்லாத்துக்குமே வாகன விபத்துக்கு கண்டிப்பா பொருந்தும், ஒரு தீமையான பழக்கத்துக்கு இது பொருந்தும். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் திருந்தணும்னு சொல்ல வராங்க அந்த பாட்டு வரியில. அதனால நம்ம தானே வண்டியில போறோம், யார் எப்படி போனா என்ன அப்படின்ற அந்த அலட்சிய போக்கு வேணாம், ஒரு அஜாக்கிரதை வேணாம், அக்கறை வேணும். அதனால நீங்க அலட்சியத்தை தவிர்த்து அக்கறையோட வாகனத்தை இயக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு வந்து வருமுன் காவாதார் வாழ்க்கை எரிமுன்னர் போல வைத்திருக்க கெடும்ன்றார். அதாவது வருமுன் காவாதார் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்திருப்போல் கெடும். ஒரு வைக்கோல் போரை வச்சு பற்ற வச்சோம்னா திப்பு திப்புன்னு எரியிற மாதிரி நம்ம வாழ்க்கையை வந்து வருமுன் காக்கணும். அப்போ வருமுன் காக்கணும்னா சாலை விதிகளை மதிக்கணும். சாலை விதிகளை மதிச்சா விபத்து குறையும். விபத்து குறைச்சா நம்மளுடைய பிறப்பு எப்படி இயற்கையாக இருக்கோ அதே மாதிரி இறப்பும் இயற்கையாக இருக்கணும். அதனால இப்ப நிறைய இளைஞர்கள் இந்த சைடு ரியர் வியூ மிரர் இருக்கு இல்லையா, அதை கழட்டிடுறாங்க பந்தா ஸ்டைலுன்னு. அதெல்லாம் வந்து மஸ்ட்டு சைடு மிரர் வச்சு ஓட்டணும். அதே மாதிரி நோ பார்க்கிங். இப்போ நம்ம டவுனுக்குள்ள நீங்கள் ஆம்பூரில் நான் வந்து ஒரு மாதம் ஆகுது. ஒரு மாசத்துல நான் கவனிச்சது என்னன்னா, குறுகிய சாலைகளில் டூ வீலர் இப்போ பொங்கலுக்கு வந்துச்சு, பொங்கல் ஃபெஸ்டிவல் எல்லாமே அப்படி அப்படியே வண்டியை இப்போ இது கடைன்னா அங்கேயே விட்டுறாங்க. இது வந்து இது ரோடு தானே, இங்கே நிறைய பேர் போகிறாங்க வராங்க, ஒரு மனநிலையே இல்லை. எங்கேயாவது அகலம் நம்ம வந்து துணி வாங்கணும், காய்கறி வாங்கணும், மளிகை சாமான் வாங்கணும், இதெல்லாம் அத்தியாவசிய தேவை. இப்போ ஒரே டைம்ல நம்ம இப்போ பொங்கல் அப்போ ஒரு கடைக்கு 10,000 பேர் வராங்கன்னா அந்த 10,000 பேர் வண்டி அங்கேயே போட்டால் எப்படி டிராபிக் ஏறுது? ஆம்பூர்ல சந்து சந்தா கடைகள், கடை வீதிகள். அதனால இந்த சமூக பொறுப்போடு நம்ம ஒரு இடத்துக்கு போனோம்னா அகலமா எங்க இருக்கு, கொஞ்சம் நடங்க. இப்ப நம்ம சோம்பேறித்தனத்தை நம்ம கூடயே ஒட்டி ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தை மாதிரி ஆயிடுச்சு. பிரிக்கவே முடியாது நம்ம சோம்பேறித்தனத்தை. இப்போ டெய்லி காலையில் எழுந்திரிச்சு வாக்கிங் மெனக்கெட்டு போகிறோம். ஒரு 50 மீட்டர் தள்ளி தான் போய் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இடத்துல பார்க்கிங் பண்ணிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணலாமே. அப்படியே கடை அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. சில பேர் அப்படியே வண்டியில இருந்துக்கிட்டே வாங்கிட்டு இருக்காங்க. அவன் ஏற்கனவே முட்டிட்டு மோதிட்டு யாரும் போக முடியாம வர முடியாம இருக்கிறான். வண்டியில உட்காந்துக்கிட்டே பர்ச்சேஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு சோம்பேறித்தனம், ஒரு அலட்சியம், ஒரு இது இல்லை, அக்கறை இல்லை. அதனால இனி வரும் காலங்களில் ஒத்துழைப்பு தரணும். நம்ம எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்தாதான் சாலை விதிகளை கடைபிடித்தால்தான் வாகன விபத்து குறையும், மனித உயிர்களை நம்ம தடுக்க முடியும், அதை காக்க முடியும். அதனால safety first, you should obey traffic rules must. இப்போ நம்ம விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்காக நமது ஆம்பூர் நகர சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர் திரு ரமேஷ் அவர்கள் ஐயா வந்திருக்கிறாங்க. அவங்க இதை பற்றி, விழிப்புணர்வை பற்றி உங்க முன் பேசுவாங்க. நன்றி, வணக்கம்.